கழுவிட்டு முடிஞ்சுது. தண்ணி காஞ்ச.
Hi friends, welcome to Jeni Thomas official. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய ஸ்டைலில் நான் வச்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ போல் தான் மட்டன் எடுத்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான் கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டன் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த மட்டனை குக்கரில் போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைம் நாங்கள் வாங்கிட்டு வந்த இந்த மட்டனில் கொஞ்சம் முடி அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அதெல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மட்டனில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி இந்த மட்டன் குழம்பை வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் முதல்லயே தேங்காயெல்லாம் கீறி எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சீரகம், சோம்பு, மிளகு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அது கூடவே ரெண்டு ஏலக்காவும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற தேங்காய் எடுத்து உள்ளே போட்டு அது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த மசாலா தான் நம்ம மட்டன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து ஆற வச்சிருங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இன்னொரு வானல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவு போல் சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கோம். அதை எடுத்து நம்ம உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து ஆட் பண்ணி அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை எடுத்து உள்ளே போட்டு நல்லா மசிற வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மசிய வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சிருக்கிற மட்டன் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. லாஸ்ட்டில் இந்த தண்ணியை நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கறியெல்லாம் நல்லா வெங்காயம் தக்காளி கூட வதங்கினதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா இது எல்லாமே போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கறியை வேக வச்சிருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே உள்ளே ஊற்றிருங்க. இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மசாலா ஆறி இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே மிக்சியில் போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த தேங்காய் பேஸ்ட் எடுத்து அப்படியே நம்ம அந்த குழம்புல ஊற்றிடணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அதை கொதிக்க விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சூப்பராக மல்லித்தலை போட்டு இறக்குனீங்கன்னா அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.